ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். வேறு சில விஷயத்துக்கு நம்ம எல்லாரையும் வந்து சார்ந்தோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம எல்லாரும் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரே மாதிரி நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கிறது தான் நம்மளுக்கு தவறான ஒரு விஷயம். நம்மளுக்கு எப்போதுமே ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயங்களில் நம்ம வந்து யாரையும் சார்ந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து இது பண்ணாமல் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது நம்மளை நம்ம வந்து கரெக்டான ஒரு இதை வந்து சரி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் நம்மளுக்கு சரியாக வந்து கிடைக்கும். அதை தாண்டி நம்மளால் வந்து எதுவும் பண்ண முடியாது, செய்ய முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் சொல்கிறேன். இப்போ இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளால் சரியான ஒரு இதில் வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நான் வந்து யாரையும் வந்து குறை சொல்லலை. எதுக்காக குறை சொல்லணும்? ஏன்னா அவங்க வந்து நம்மளுக்காக எல்லா விஷயத்துலேயும் வந்து சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத தாண்டி அவங்க எதுக்காக இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணணும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் சொல்லக்கூடிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மைதான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா நம்மளால் வந்து யாரையும் எந்த இதுக்குமே வந்து சில விஷயங்கள் வந்து கரெக்டான வேல வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொல்கிறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி அதுக்கு இடையில நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துக்காகவும் நம்ம ஒரு பாசிட்டிவாக ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்போ தான் நான் ஒரு விஷயம் நினச்சேன். சரி நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, எனக்கு அது புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா நம்மளால் வந்து வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து நம்மளால் வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம முழுமையாக நம்புகிறோம் அப்படின்னா அதில் வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு சார்ந்தது தான் இருக்குது. அதை தாண்டி நம்மளால் வந்து எதையும் வந்து இது பண்ண முடியல அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நம்மளுக்கு சில விஷயத்தில் நம்மளால் வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லாமல் இருக்கிறது தான் வந்து நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. வேறு விஷயத்துக்கு நம்ம வந்து அவங்கள எல்லாத்தையும் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் ஒன்றும் நம்மளுக்கு கிடையாது. அடுத்தடுத்த விஷயத்த நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுல தான் நம்ம இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறது, எனக்கு இப்பப்போ வந்து அந்த நிலமை புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து சரியான ஒரு பங்களிப்புங்கிறது இருந்து தான் ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து பண்ண முடியும், செய்ய முடியும். நீங்கள் அதையெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும். நம்ம வந்து பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைங்க அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நான் நினைக்கிறேன், அது மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம யாரையும் வந்து ரொம்ப கவலைப்படுத்திடக்கூடாது. கவலைப்படுத்தினோன்னா எதுவுமே வந்து சரியில்லாமல் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இப்பப்போ ஒரு ஒரு நிலமையில ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்க முடியுதோ இல்லையோ அதெல்லாம் நம்ம சொல்லிகிட்ருக்க முடியாது. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம நல்லா வந்து பேசுகிறாங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். ஒருத்தரை வந்து நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோனாலே போதும், அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. சரி ஓகே ஓகே அதெல்லாம் ஓகே தான்.